நன்றி நன்றி. அவையில் கூடியிருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே மற்றும் திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோடு அறக்கட்டளை நிறுவனர் மதிப்புக்குரிய ராஜாசங்கர் அவர்களே மற்றும் அவைத்தலைவர் கனியூர் கனியூர் தான் பேர் கனியர் அவர்களே, மதிப்புக்குரிய கனியர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒரு ஜாதகத்தில் உள்ள ராஜயோகத்தின் ரகசியம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். அதை நினைவுபடுத்துவதற்காக வந்திருக்கிறேன், அவ்வளோதான். யோகம்னாவே கிரக சேர்க்கை அல்லது ஒரு பாவத்தில் அமர்ந்து செயல்படுதல் அப்படின்னு பேருங்க. ஜோதிடத்தில் யோகங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு யோகங்கள் இருக்குது. ஆனால் அதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது யோகந்தான் பயன்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் குறைஞ்சபட்சம் ஏழு எட்டு யோகமாவது ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலேயும் இருக்கும். அதில் அசுப யோகங்கள் அப்படின்னும் சுப யோகங்கள் அப்படின்னும் கலந்துருக்கும். யோகம் தரும் நிலைகளை பார்க்கறதுக்கு முன்னால் அந்த யோகத்தை அனுபவிக்கிறதுக்கு அந்த ஜாதகத்துக்கு தகுதி இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு நண்பருக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆகி போச்சு. அவரை சந்திக்க போகும்போது ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு போனால், ஸ்வீட்டுனாவே குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி வயசானவங்களாக இருந்தாலும் சரி, பார்த்த உடனே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு கண்ணில் ஒரு பிரகாசம் ஏற்படும். அவருக்கு ஒரு ரெண்டு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு போய் கொடுக்கலான்னு கொண்டு போய் கொடுத்தா அவர் மிக வருத்தத்தோடு வாங்கிட்டார். ஏன் தெரியுங்களா? அனுபவசாலி பேசுகிறீங்க, நன்றி. அவர் அந்த ஸ்வீட்டு பார்த்தோன்னே முகம் மாறி போயிடுச்சு. அது மாதிரி தான் நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ தான் யோகங்கள் இருந்தாலும், இனிப்பான உயர்ந்த யோகங்கள் இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஜாதகத்தில் கிரக நிலைகள் தகுதி இருக்கணும். அது என்ன தகுதி? இப்பேற்பட்ட தகுதின்னா ஒன்றும் இல்லை, நம்ம லக்னாதிபதி வலுவாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம லக்னாதிபதி பலம் பெற்றாலே நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு தேறிட்டுன்னு அர்த்தம். ரெண்டாவது, சந்திரன் என்ற ராசி அதிபதி பலம் பெற்றிருக்கணும். அதுவும் இல்லையா செவ்வான் என்ற ராசி அதிபதி பலம் பெற்றிருக்கணும். இந்த மூணில் ஏதோ ஒன்றாவது பலமாக இருந்தால் நம்ம அந்த ராஜயோகத்தை அனுபவிக்கிறதுக்கான தகுதி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ லக்னாதிபதி பலம் பெறுது பலம் பெறுதுன்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன?
லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்கணும், இல்லை ஒன்று அஞ்சு ஒம்பது கூடையனோட சேர்ந்து இருக்கணும், இல்லை ஒன்று அஞ்சு ஒம்பது கூடிய நட்சத்திரத்துலையாவது இருக்கணும். இப்படி ஏதோ ஒரு வகையில் அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது கூடிய கனெக்ஷன் இருக்கணும். இருந்தால் லக்னம் பலம் பெற்றுச்சு அப்படின்னு அர்த்தம். அதே போல் லக்னாதிபதி சுபராக இருந்தாலும் சரி, இயற்கை பாபராக இருந்தாலும் சரி, ஒன்று அஞ்சு ஒன்பதோட தொடர்பு கொள்ளலாம். லக்னாதிபதி பாபராக இருந்தால் கேந்திரத்தில் தான் பலம் பெறணும். கொடியோர்கள் கேந்திரத்தாராயின் கொடார்கள் கொடிய பலன்கள்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நம்மளுக்கு பாபராக இருந்தால் கேந்திரத்தில் இருக்கணும். இப்போ நட்பு கிரக சேர்க்கை இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த பலம் பெற்ற நல்ல திசை நடக்கும்போது லக்னாதிபதியோடு எந்த வகையாவது தொடர்பு கொள்ளணும். ஒரு திசை நல்ல திசை தான், ஆனால் லக்னாதிபதியோட பலம் பெற்றால்தான் பலம் பெற்ற லக்னாதிபதியோட தொடர்பு கொள்ளணும். பார்வையிலேயோ சேர்க்கையிலேயோ சாரத்திலேயோ லக்கணத்தை பார்க்கணும். அல்லது திசாநாதனுக்கு அஞ்சு ஒம்பதில் சுவர்கள் இருக்கணும். ஒரு திசை நடக்குது நல்லது தரணும்னா அந்த திசாநாதனுக்கு அஞ்சு ஒம்பதில் சுபகிரகங்கள் இருக்கணும். அடுத்தது மூணாவதாக யோகம் தரும் திசை நடைமுறைக்கு நம்ம வாழ்வில் வரணும். நடைமுறைக்கு வராத ஒரு திசை நம்மளுக்கு யோகம் செய்யாது. எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு விருச்சக ராசி, விருச்சக லக்கணம், லக்கண ராசி ஒன்றாவே வச்சுக்குவோம். ரெண்டு அஞ்சு கூடிய குரு பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்குது, புனர்பூசம் நாள்லேயே இருக்குது. அங்கே சந்திரனும் சேர்ந்து இருக்குது, நட்பு கிரகத்தோட ஆட்சி வாங்கியிருக்குது. அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு சந்திரன் சேர்ந்து இருக்கிறது மிக அற்புதமான ராஜயோகம். ஆனால் அந்த குரு திசை வரும்போது யோகம் தரும்னு எதிர்பார்த்தா குடும்பத்தில் பிரச்சனை, குழந்தைகளை விட்டு பிரியறது, பூர்வ சொத்து சமான தகராறு, அப்பாவுக்கு கர்மம், இதுமாதிரி தொல்லைகள் பல சந்திச்சிட்டார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த குரு திசை அவருக்கு செயல்படலை, திதி சூன்ய ராசியில் போய் உட்காந்துருச்சு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த விருச்சிக ராசிக்கு குரு திசை வாழ்க்கையில் வராது, குரு புத்தி மட்டும்தான் வரும் இல்லைங்களா? குரு திசை வருமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு? விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசி, ஒன்பதாம் இடத்துல இருந்த குரு திசை வராது, சந்திரன் திசை வரும். சந்திரனுடைய திசையில் தான் அந்த அனுபவத்தெல்லாம் அனுபவிச்சார். குரு திசை அவர் வாழ்க்கையில் வரல. காரணம் என்னென்னா, ஒரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதிகள் திசைகள் அவருடைய வாழ்க்கையில் மெ பெரும்பாலும் வராது, மேக்சிமம் வராது. அப்போ விருச்சிக ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு திசை வரத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்து வருஷத்துக்கு மேலாகி போயிடும். அது மட்டும் இல்லை, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியுடைய திசை பலம் பெற்றிருந்தாலும் கூட சரி வர பலன் தர்றதில்லை. அப்போது இப்போது விஷயத்துக்கு வந்துடலாம். இப்போ தான் விஷயத்துக்கு வரோம். யோகங்களில் சிறந்தது ராஜயோகம். எத்தனை யோகம்லாம் இருக்குது? அனபா யோகம், சுனபா யோகம், குருச்சந்திர யோகம், இது மாதிரி லிஸ்ட்டு நிறையா இருக்குது. அந்த யோகங்களையே சிறந்த யோகம் ராஜயோகம். அந்த ராஜயோகங்களையே சிறந்த யோகம் பஞ்சமகா புருஷ யோகம். பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னா பஞ்சம் அப்படின்னா அஞ்சு, மகா புருஷன்னா பெரிய மனிதர். ஒரு தர பெரிய மனிதர் ஆகக்கூடிய இந்த அஞ்சு கிரகங்கள் அவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இந்த அஞ்சு கிரகங்கள் அமர்ந்த நிலை தான் பஞ்சமகா புருஷ யோகம். இது ஒன்றும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அஞ்சு கிரகம் அப்படின்னா இந்த ராகு கேது கொஞ்சம் விட்டுறலாம். இந்த ராகு கேது திசைகள் பெரும்பாலும் யோகத்தை தரதை விட சோகத்தை தான் தருது. அடுத்தபடி அந்த சூரியன் சந்திரன் ஒளிப்பெருந்திய கிரகங்கள், அதையும் இப்போதைக்கு வச்சுருப்போம், தேவைப்படும் போது பயன்படுத்திக்கலாம். மிச்சம் இருக்கிறது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இந்த அஞ்சு கிரகங்கள் தான் பஞ்சமகா புருஷங்களுக்கு தேவையான கிரகங்கள். இந்த அஞ்சு பேரும் அல்லது அஞ்சு பேர்த்தில் ஆற ஒன்று ரெண்டு பேராவது லக்னத்துக்கு கேந்திரத்தில் இருக்கணும், ஆட்சியாக அல்லது உச்சமாக. அவ்வளோதான் பஞ்சமகா புருஷங்கிறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த அஞ்சு பேர்த்தில் யாராவது அல்லது அஞ்சு பேர் இருந்தாலும் சரியே, ஒன்று ரெண்டு பேர் இருந்தாலும் சரியே, இந்த யாகத்தை பார்த்த உடனே இவனுக்கு பஞ்சமகா புருஷ யோகம் இருக்குதான்னு பார்த்துக்கணும். லக்னத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் பஞ்சமகா புருஷ யோகம் அவருக்கு உண்டு. அதனுடைய திசைகள் நடக்கும்போது தான் அது செயல்படும். குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த கிரகம் அங்கேயே தான் இருக்கும். அப்போ இந்த அஞ்சில் ஏதோ ஒன்று ரெண்டு இருந்தால் கூட அந்த திசை நடக்கும்போது ஏழ்மையில் இருந்தாலும் கூட திடீர்னு கோடீஸ்வரன் ஆயிடுவான். எப்படிப்பா அவ்வளோ திடீர்னு கோடீஸ்வரன் ஆகிட்டான், நம்ம கூடவே தான் டீ கடையில் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி பார்த்தா காரு பங்களா வசதியோட நாலஞ்சு வருஷத்துலேயே வந்துட்டானே எப்படி அப்படின்னு ஆச்சரியப்படுவோம். அந்த பஞ்சமகா புருஷ யோகம் அங்கே வேலை செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு குறிச்சிக்கிங்க, பத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இவர் திருச்செங்கோட்டை சேர்ந்தவர், ஒரு விஐபி. பத்தொம்போது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மூணு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பிஎம், மத்தியானம் மூணு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம், ஊர் திருச்செங்கோடு. இவருடைய லக்கணம் க மகர லக்கணம். மிதுனத்தில் சந்திரன் கேது, மிதுனத்தில் சந்திரன் கேது, ஏழில் குரு உச்சம், ஒன்பதில் சூரியன் புதன், கன்னியில் சூரியன் புதன், பத்தில் சுக்கிரன் சனி, பன்னெண்டில் செவ்வாய் ராகு. மீண்டும் சொல்கிறேன், சரி பார்த்துக்குங்க. பத்தொன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு மூணு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் பிஎம், ஊர் திருச்செங்கோடு. மகர லக்னம், ஆறாம் இடத்துல சந்திரன் கேது, மிதுனத்தில். ஏழில் குரு உச்சம், ஒன்பதில் சூரியன் புதன், புதன் உச்சம், பத்தில் சுக்கிரன் சனி, சுக்கிரன் ஆட்சி சனி உச்சம். இதுதான் இவருடைய ராசி கட்டம். மற்றதெல்லாம் நீங்கள் சொன்னால் நேராகுங்கிறதுனால நீங்கள் டேட்டா பரத்தை வச்சு போட்டு பார்த்துக்குங்க. இந்த ஜாதகம் பிறக்கின்ற காலகட்டம் மிருகசீரிஷ நட்சத்திரம், இருப்பு ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம். அடுத்து வந்த ராகு திசை ஒன்றும் பெருசாக தரல. ஏன்னா ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், மிக சாதாரண ஏழ்மையான விவசாய குடும்பத்தை சேர்ந்த இவர் செவ்வாய் திசையில் பிறந்தார். ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் இருப்பு. அப்புறம் ராகு திசை பதினெட்டு வருஷம் வந்துச்சு. கல்வி படித்தார், அது முழுமையாக முடிக்க முடியல, பட்டப்படிப்புக்கு போக முடியல. அடுத்து குரு திசை பதினாறு வருஷம். குரு அற்புதமான திசை. அப்போ இந்த பஞ்சமகா புருஷத்தில் குரு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் அம்ச யோகம், இவருக்கு அந்த அம்ச யோகம் இருக்குது. அடுத்தது இவருக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் மாளவியா யோகம் வாங்கிருச்சு. சனியும் அங்கே இருக்குது, ருசிக யோகம் வாங்கிருச்சு. இப்போ பார்த்தோன்னே தெரியுது அந்த குரு திசை இவருக்கு பலன் தரல. காரணம் என்னன்னா, குரு நின்ற வீட்டு அதிபதி தனக்கு பன்னெண்டாம் இடத்துல பாம்போட சேர்ந்துருக்குது, லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல. அப்போ அந்த குரு திசை இவருக்கு செயல்படலை. முப்பத்தாறு வயசு ஆச்சு. முப்பத்தாறு வயசுக்கு மேலே சனி திசை ஆரம்பம். சனி திசை ஆரம்பம். சனி அது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன். அந்த பஞ்சமகா புருஷம் யோகம் பெற்ற கிரகம் அதிபதி தன் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் பலன் தராது. செவ்வாய் சனி பார்வை பெற்றாலும் பலன் தராது. செவ்வாயும் சனியும் குருவை பார்க்குதுங்களா? குருவை செவ்வாயும் சனியும் பார்க்குதா? பார்க்குது. எந்த ஒரு பாவத்தையோ அதிபதியோ செவ்வாய் சனி பார்த்தால் அந்த பாவம் அந்த கிரகம் பலம் இழந்துரும். அப்போ அம்சயோகம் செயல்படலை. சனி திசை வந்துச்சு, பத்தொன்பது வருஷம் யோகம் கொடுக்க ஆரம்பித்து குடிச்சு கொடுத்துச்சு. இன்றைக்கி ஏகப்பட்ட காடு தோட்டம் பங்களா, ஏகப்பட்ட தொழிற்சாலைகள், இரநூத்தம்பது பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய தொழிற்சாலைகளோடு இன்றைக்கி திருச்செங்கோட்டில் ஒரு விஐபியாக வாழ்ந்துட்டுருக்கார். அந்த சனி திசை பத்தொன்பது வருஷம் அள்ளி கொடுத்துருச்சு. அப்போ இந்த ஜாதகத்தில் சசயோகம், மாளவியா யோகம், அம்ச யோகம், மூணு யோகங்கள் பஞ்சமாக புருஷத்தில் இதில் அமைஞ்சிருச்சு. அடுத்தது இன்னொரு ஜாதகம், டேட் ஆஃப் பர்த் மட்டும் குறிச்சிக்கிங்க, கட்டம் உங்களுக்கு தேவைப்படாது. இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இரவு எட்டு முப்பது. அதாவது முன்ன சொன்ன ஜாதகத்துக்கு அடுத்த நாள் பிறந்த ஜாதகம். முன்ன சொன்ன ஜாதகம் பத்தொம்பது ஒன்பது, இது இருபது ஒன்பது, அடுத்த நாள் பிறந்த ஜாதகம், அவ்வளோதான். இரவு எட்டு முப்பது. கட்டங்கள்லாம் அப்படியே தான் இருக்குது. கட்டம் தனியாக போட வேண்டியது, முன்ன போன போட்ட கட்டமே போதுமானது. என்ன, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தார். அவர் மிருகசீரசம், இவர் திருவாதிரை. ராகு திசை இருப்பு ரெண்டு வருஷம், குரு திசை பதினாறு வருஷம், சனி திசை பத்தொன்பது வருஷம். முப்பத்தி ஏழு வருஷம் வரைக்கும் சனி மகா திசை. அந்த சனி திசையில் பாதி தூரம் வரைக்குமே இவர் சாதாரண லாரி டிரைவர், சாதாரண கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு லாரி டிரைவர். ஒரு எட்டு வருஷம் செஞ்சார். பதினெட்டு எட்டு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு முடிஞ்சு இருபத்தி ஏழாம் வருஷத்தில் இருந்து படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றம். இன்றைக்கி நாற்பது டேங்கர் லாரிகளுக்கு ஓனர் நாமக்கல்ல. இவர் பிறந்த ஊர் நாமக்கல். நாற்பது டேங்கர் லாரிகளுக்கு இன்றைக்கி சொந்தக்காரராக இருக்கிறார் இவர். அப்படின்னா அந்த சனி நட்பு கிரகமான சுக்கிரனோட சேர்ந்து சசயோகம் பெற்றதுனால இந்த ராஜயோகத்தை அனுபவிக்கிறார். இவருக்கும் அதே மூணு யோகங்கள், பஞ்சமாக புருஷத்தில் மூணு யோகங்கள். ஆக திசாநாதனுக்கு வீடு தந்த கிரகம் திசாநாதனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் நின்று செவ்வாய் சனி பார்வை பெற்றால் அந்த திசை நல்ல பலன் தராது. திசாநாதன் நட்பு கிரகத்துடன் சேர்ந்து ஒன்று அஞ்சு ஒன்பதுலேயோ நாலு ஏழு பத்துலேயோ இருந்தால் ராஜயோகத்தை அள்ளி கொடுக்கும். அதே சமயத்தில் ஒளி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் சந்திரன் பலம் பெற்று கோணத்தில் இருந்தால், திரிகோணத்தில் இருந்தால்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி பஞ்சமகா புருஷ யோகம் ஒரு மூணு இருந்து சூரியன் சந்திரன் பலமாக இருந்ததுன்னா அவர் எம்எல்ஏ, அமைச்சர், இது மாதிரி உயர்ந்த பதவிகளில் இருப்பாங்க. மேலும் இந்த பஞ்சமகா புருஷ யோகத்தில் கிரகங்கள் வந்து லக்கணத்துக்கு பகை கிரகங்கள் சேர்க்கை இருக்கக்கூடாது, அஸ்தமன தோஷத்தை அடையக்கூடாது, ராகு கேதுனுடைய இணைவோ சாரமோ பெற்றால் முழுமையான ராஜயோகத்தை தராது, அவ்வளோதான். ராஜயோகத்தை தரும். பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆகாவிட்டாலும் சில கோடி அதிபதி அதுக்கு அதிபதி ஆவார். நிச்சயமாக ஒரு கோட்டீஸ்வரர் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போது இந்த பஞ்சமகாபுருஷ யோகத்தில் அஞ்சு கிரகம் சொல்லிட்டோம். இதில் செவ்வாய் கேந்திரத்திலேருந்து உச்சம் பெற்று இருக்குது, சுபகரக பார்வையோடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவர் நில சம்பந்தமான ரியல் எஸ்டேட்டு, பூமியினால் ஆதாயம், விவசாயத்துறை, வேளாண் துறை அமைச்சர், இது மாதிரி பதவிகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்தது புதன், பத்திர யோகம்னு அதுக்கு பேர். புதன் இருந்தால் பத்திர யோகம். கேந்திர ஆட்சி உச்சம் பெற்றா சிறந்த உயர்ந்த படிப்பு, கம்ப்யூட்டர் துறை, நுண்ணறிவுத்துறை போன்றவற்றில் புகழ்பெற்று செல்வம் கிடைக்கும். அமைச்சராக இருந்தாக்க பத்திரப்பதிவுத்துறை அமைச்சராக இருப்பார். புதனுக்குனுடைய காரகத்துவத்தெல்லாம் பார்த்துங்க, அதில் அதில் இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலைக்கு வந்துடுவாங்க. அது சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அம்ச யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இருந்தால் அவருக்கு பெரிய மனிதர், செல்வாக்குள்ளவர், ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை போன்ற அமைச்சர் மட்டும் இல்லாமல் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற பெரும் படிப்புகள்லாம் படித்து உயர்ந்த நிலைக்கு செல்வாக்கோட புகழ்பெற்று வாழ்வார். அடுத்தது மாளவிகா யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஆடம்பர வாழ்க்கை, உயர்ந்த அதிகாரி, மந்திரி, குறிப்பாக போக்குவரத்து மந்திரி அல்லது வாகனத்துறையில் ஒரு மகேந்திரா, டிவிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய கம்பெனி நிறுவனங்களுக்கு ஓனராக இருப்பாங்க. சுக்கிரன் மாளவிகா யோகம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா. அடுத்து சசயோகம், சனி கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் கனிம வளத்துறை, மணல் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர், எண்ணெய், பெட்ரோல் போன்ற துறையில் பல கோடிக்கணக்கில் அள்ளி கொடுக்கும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லிடலாம். இதுதான் அந்தந்த கிரகத்துக்கு உண்டான காரகத்துவத்துக்கு உண்டான உயர்ந்த நிலையை கொடுக்கறது தான் பஞ்சமகாபுருஷ யோகம். இந்த பஞ்சமகாபுருஷ யோகத்தில் ஒரு கிரகம் இருந்தால் போதும் கோட்டீஸ்வரன், நம்பிக்கையோடு சொல்லலாம். அந்த திசை அவன் வாழ்க்கையில் வரணும், லக்னாதிபதியை தொடர்பு கொள்ளணும். அடுத்தபடியாக ஒரு சின்ன யோகம், பரிவர்த்தனை யோகம்னு அதுக்கு பேர். பரிவர்த்தனை யோகம்னா அதுலேயே கூட ஆறு எட்டு பன்னெண்டு குடையவன் தன் வீட்டை பரிவர்த்தனை செஞ்சிட்டாக்க விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். மற்றும் வெவ்வேறு கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்றாலும் ஒன்றுக்கு ஒன்று பரிவர்த்தனை யோகம்னு அதுக்கு பேர். அப்போது பரிவர்த்தனை யோகம் பெற்ற கிரகங்களும் கூட நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும். உதாரணமாக ஒரு ஜாதகத்தை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இவங்க பிறந்தது பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. பத்தொம்போது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நேரம் பதினோரு மணி பதினாலு நிமிஷம் பிஎம், இரவு பதினோரு மணி பதினாலு நிமிஷம். இவங்க கடக லக்கணம். லக்கணத்தில் சனி, ரெண்டில் செவ்வாய், அஞ்சில் சூரியன் புதன், ஆறில் சுக்கிரன் ராகு, ஏழில் சந்திரன், பதினொன்றில் ரிஷபத்தில் குரு வக்கரம், பன்னெண்டில் கேது. இன்னொரு தடவை சொல்கிறேன், செக்கப் பண்ணிக்கிங்க. கடக லக்கணம், லக்கணத்தில் சனி, ரெண்டில் செவ்வாய், அஞ்சில் சூரியன் புதன், ஆறில் சுக்கிரன் ராகு, ஏழில் சந்திரன், பதினொன்றில் குரு வக்கரம், பன்னெண்டில் கேது. இந்த ஜாதகத்தை பார்த்தீங்களாக்க பஞ்சமகாபுருஷ யோகம் ஒன்றும் இல்லை, சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தா ஒரே ஒரு யோகம் இருக்குது. இருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா பஞ்சமகாபுருஷ யோகம் இல்லை. ஆனால் இவங்க உலக நாடுகளையே வியந்து பார்க்கக்கூடிய அளவில் உயர்ந்து நின்றார். யாரும் தெரியுதுங்களா? யாராவது கெஸ் பண்ண முடியுதா? இந்திய நாட்டின் முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள். இதில் பஞ்சமகாபுருஷ யோகமே இல்லையே, இவங்க எப்படி மேலே வந்தாங்க, உயர்ந்த நிலைக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்களாக்க, பரிவர்த்தனை யோகம். லக்கணத்தில் சனி, ஏழில் சந்திரன், மகர சனி, மகரத்தில் சந்திரன், ரெண்டு பரிவர்த்தனை ஆயிடுச்சிங்களா? சூரியன் செவ்வாய் பரிவர்த்தனை யோகம், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். அப்போ அந்த சனி சந்திரன் பரிவர்த்தனை ஆகும்போது ஏழாம் இடத்துல சனி நின்று சசயோகம் பெற்றுருச்சு. அப்போ அந்த சனி திசை தான் இவங்களுக்கு உயர்ந்த அமைப்பை கொடுத்தது. அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் பெற்றாலும் ஒரு ஜாதகம் உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படிங்கிறது இது உதாரணம். இதில் சசயோகம் ஒன்று தான், அது பரிவர்த்தனை மூலியமாக பெறுது. கடகலக்கணத்தை சேர்ந்தவங்களாம் ஒரு அவதார பிறவினே சொல்லலாம். அதுவும் அரசியல் துறையில் பெரிய அரிய சாதனைகளை செஞ்சு மக்களுக்கு தொண்டு செய்கிறதுல கடகலக்கணக்காரர்கள் மிகச்சிறந்த புத்திசாலியாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பாங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிம்மதி இல்லாமல் போயிடும். வாரிசுகளாலும் மன நிம்மதி இல்லாமல் போயிடும். சிலருக்கு வாரிசு இல்லாமையும் போயிடுறது உண்டு. ஏன்னா கடகலக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சனி தான் பத்தாம் இடத்துல நீச்சம்.
பதவி வேணுமா மனைவி வேணுமா? குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக வேணும்னா பதவியை இழந்துடணும். பதவி வேணும் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற முடியாது. அஞ்சாம் அதிபதி செவ்வாய் கடகத்தில் லக்கணத்தில் நீச்சம். புத்திரத்தினால மன மகிழ்ச்சி பெறணுமா இல்லை நம்ம வந்து பதவியில் நீடிக்கணுமா? இதை ஒன்றை இழந்தால் தான் ஒன்றை அடைய முடியுங்கிறது தான் பிரபஞ்சத்தினுடைய கான்செப்ட். அப்போ இந்த ஜாதகத்துக்கு கடகலக்கணத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஸ்ரீ ராமராக இருந்தாலும் சரி, இந்திரா காந்தியாக இருந்தாலும் சரி, அறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, கலைஞர் கருணாநிதியாக இருந்தாலும் சரி, காமராஜராக இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கடகலக்கணத்தில் பிறந்தவங்க இவங்க வாழ்க்கை அப்படியே நம்ம திரும்பி பார்த்தோமா டக்குன்னு நம்மளுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடும். அதுதான் அந்த உதாரணம் சொல்கிறேன். அப்போது இந்த இவர்கள் எல்லாமே வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கை அல்லது வாரிசுகளில் தோல்வி. ஸ்ரீ ராமனுடைய வரலாறு நீங்கள் பார்த்தே உங்களுக்கு தெரியும். ஆக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நாம் முதல்ல லக்கணத்தில் நிற்பவர் சுபரா பாபரா, லக்கணாதிபதி சுபரோ பாபரோ ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்குதா? ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறது ஐயா சொன்ன மாதிரி லட்சுமி ஸ்தானம். கேந்திரம் என்பது மகாவிஷ்ணு ஸ்தானம். மகாவிஷ்ணு எப்பயும் உறங்கி கொண்டுட்டு தான் இருப்பார். லட்சுமி ஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒன்பது லட்சுமி ஸ்தானம், மகாலட்சுமி ஸ்தானம். கேந்திரம்ங்கிறது மகாவிஷ்ணு ஸ்தானம். அங்கே போய் அந்த கேந்திரத்தில் போய் பாபகங்கள் உக்காந்தா உறங்கி போயிடும். அப்படிங்கிறதுனால கெடுபலன் செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த ஜாதகம் முதல் தரம். இவர் எதிர்காலத்தில் நல்ல கோட்டீஸ்வரர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ஆரம்பத்திலே தெரிஞ்சுக்கலாம். பாபராகி நாலு ஏழு பத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தால் ரெண்டாம் தரம். கேந்திர கோணத்தில் உள்ளவர்கள் திசைகள் எதிர்காலத்தில் வந்து எந்த விதத்திலேயாவது லக்கணம் லக்கணாதிபதி தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த திசை ராஜயோகமான திசை. மேலும் பஞ்சமகாபுருஷம் என்ற அமைப்பு பெற்றால் பல கோடிகளுக்கு அதிபதி என்றும் சொல்லலாம். கட்டுக்கட்டாக பணம், கட்டிடம் கட்டிடமாக தொழில் நிறுவனங்கள், எங்கெங்கெல்லாம் தனக்கு சொத்து இருக்குது அப்படின்னு அவருக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ஆடம்பர வாழ்க்கை வாழ்வார் என சொல்லி வாய்ப்பு தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி, பொறுமையுடன் கேட்ட உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.